ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 10வது வசனம். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கிறார். இப்ப பாருங்க, இந்த இடத்துல என்ன கான்வர்சேஷன் நடக்குது அப்படின்னா, நூற்றுக்கு அதிபதி இடத்துல ஆண்டவர் ஒரு கான்வர்சேஷனை நடத்துகிறார். ஆண்டவர் சொல்றாரு, இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு. என்ன ஒரு பிரமிப்பு அப்படின்னா, நம்ம ஆண்டவரே ஆச்சரியப்படத்தக்கவர், அவர் ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர். ஆனா பூமியில என் ஆண்டவரே ஒருவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார்ல. எவ்வளவு ஒரு ஆண்டவர் ஆச்சரியத்தோட திரும்பி பார்த்து இஸ்ரவேல் மக்களிடத்துல, யூதர்களிடத்துல, வேத பாரகர்களிடத்துல, அவருடைய சீஷரிடத்துல சொல்றாரு, பாருப்பா, இவ சொன்ன இந்த வார்த்தை எனக்கு மிகுந்த ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இஸ்ரவேலருக்குள்ள நான் என்ன பண்ணல, இப்படிப்பட்ட ஒரு மனிதனை காக்கல. ஏன் அப்படின்னா, நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது இஸ்ரவேலர்களுக்கு, நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. சீனாய் மலையில கர்த்தர் மோசேயோடு கூட நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறாரு. ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையின் வல்லமையை வெளிப்படுத்துகிறாரு. நான் எப்படிப்பட்ட ஒரு தேவன் என்பதை அவர்கள் காண்பிக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா எகிப்துல பல அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்களை செய்து அவர் தன்னை என்ன பண்றாரு, ஜனங்களுக்கு முன்பதாக அவருடைய வல்லமையை விளங்க பண்ணினார். ஆனா ஒருத்தர் கூட நியாயப்பிரமாணத்தை வச்சிருக்கிறோம். இன்னைக்கு கூட பாருங்க, பைபிள் வச்சிருக்கிறோம், சர்ச்சுக்கு போறோம், நம்ம கிறிஸ்தவர் சொல்றோம், எல்லாமே பண்றோம். ஆனா இந்த வார்த்தையில இருக்கிற அந்த வல்லமை நம்ம என்ன பண்ணல, அறிந்து கொள்ளல. அல்லது யோபு பக்தர் சொல்லுகிறான், தேவரீர் நீ சகலத்தை செய்ய வல்லமை உள்ளவர், நீங்க செய்ய நினைத்தது தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன். இன்னைக்கு இயேசு யாருன்னு கேட்டா எல்லாருக்கும் தெரியும். ஆனா இயேசு எப்படிப்பட்டவர், அவருடைய நாமத்தின் வல்லமை என்ன, அவர் நமக்காக கொடுத்த அந்த வார்த்தையின் அதிகாரம் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, நமக்கு நிறைய பேருக்கு என்ன தெரியல, அது தெரியவே இல்லை. அப்ப பாருங்க, ஆண்டவர் ஒரு ரோமனுடைய, அவன் இஸ்ரவேலர் கிடையாது, அவன் யூதன் கிடையாது, ஒரு ரோம ராஜ்யத்தின் இராணுவத்தில் பணிபுரிகிற ஒரு நூற்றுக்கு அதிபதி சொல்றான். ஆண்டவர் சொல்றாரு, அவன் நூற்றுக்கு சொல்றான், நீங்க ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதிரி வேலைக்காரன் சொஸ்தமாகணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நூற்றுக்கு அதிபதி இயேசு இடத்துல கேட்கும்போது இயேசு சொல்றாரு, நான் வரேன்பா, உன் வீட்டுக்கு நான் வந்து நான் சுகத்தை கொடுக்கிறேன். நீ பாருங்க, இன்னைக்கு யாராவது இயேசுவை நம்ம போய் கூப்பிட்டு ஏசப்பா வந்து நான் வரேன்பா அப்படின்னு சொன்னா நம்ம வேணாம்னு சொல்லுவோமா? ஆனா அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்றான், நீங்க வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல. எப்படி தன்னை தாழ்த்துறான் பாருங்க. முதலாவது பாருங்க, அவன் தன்னை தாழ்த்துகிறான். அவன் சொல்றான், எனக்கு கீழே 100 சேவகர்கள் உண்டு, ஒருவனை போ என்றால் போகிறான், ஒருவனை வா வா என்றால் வருகிறான். என் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்ட ஒரு மனிதன் இருந்தாலும் ஆண்டவரே என்ன அதிகாரம், என்னுடைய வாயில வருகிற அந்த அதிகாரம் ஒன்றுமே கிடையாது. அதனாலதான் ஆண்டவர் யோவான் ஸ்நானகன் ஆண்டவரை பார்த்து சொல்வாரு, அவருடைய பாத ரட்சையை நான் சுமப்பதற்கு கூட நான் பாத்திரன் அல்ல, அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரன் அல்ல. அப்போ கர்த்தரிடத்திலிருந்து ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னா நம்ம தாழ்த்த வேண்டியவர்களா இருக்கிறோம். ஒரு வசனம் சொல்லும் பாருங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவாரு, நான் சாந்தமும் மனத்தாழ்மையா இருக்கிறேன். எப்படிங்க? சர்வ வல்லமை உள்ள தேவன், வானம் தமது சிங்காசனம் பூமி நமது பாதபடி என்று சொல்ற சர்வ வல்லமுள்ள தேவன் சொல்றாரு, என்கிட்ட வாப்பா, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். இந்த தாழ்மை இல்லை அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில கிரியை நடப்பிக்கப்படாது. அவர் சொல்றாரு, அப்பா நீங்க வருவதற்கு நான் பாத்திரன் அல்லப்பா, நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும். ஏன்னா மேல் வசனம் சொல்லும், 7ஆம் அதிகாரம் 28வது வசனம் சொல்லும், இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லி முடித்த போது அவர் வேத பாரகரை போல் போதியாமல் அதிகாரம் உடையவராய் அவர்களுக்கு போதித்தார் என்று சொல்ல. அப்ப பாருங்க, ஆண்டவர் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அதிகாரம் உள்ளது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வேத வார்த்தை எப்படிங்க? தேவனுடைய இருதயத்திலிருந்து வெளிப்பட்ட வார்த்தை, தேவனுடைய சுவாசத்தினால கொடுக்கப்பட்ட வார்த்தை. அப்ப இந்த வார்த்தையில மிகுந்த வல்லமை உண்டு. அவன் சொல்றான், ஆண்டவரே நீங்க பெரிய வார்த்தைலாம் சொல்ல வேணாம்ப்பா, ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். முதலாவது தன்னை தாழ்த்துகிறான், இரண்டாவது அந்த வார்த்தையில விசுவாசம் வைத்தான். ஆண்டவர் சொல்றாரு, 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுது, பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம். அவர் சொன்னாரு, நீ போலாம்பா. அந்த ஒரு வார்த்தை தெரியுமா? நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது. இன்னைக்கு அநேக கேள்விகளோடு கூட, கண்ணீர்களோடு கூட ஆண்டவரிடத்துல ஏதாவது ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே உங்க வார்த்தையினால விடுதலை உண்டு என்று சொல்லி நம்ம விசுவாசிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீ போலாம்பா, நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது. இன்னைக்கு ஏன் நம்ம வாழ்க்கையில நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கல, ஏன் நம்ம வாழ்க்கையில ஜெபத்துக்கு பதில் கிடைக்கல அப்படின்னா, நம்ம சொல்லுகிறது ஒன்னா இருக்கு, நம்ம செயல்கிறது ஒன்றா இருக்கு. நம்ம விசுவாசிக்கிறதான அறிக்கை சொல்லுகிறோம், ஆனா அது சொன்ன பிறகு அந்த விசுவாசத்தை நம்ம நிலைத்து நிற்பது கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, நீ போகலாம், நீ விசுவாசத்தின்படியே ஆக கடவுது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்ம ஆண்டவர் நமக்கு செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்பதை நம்ம ஆணித்தரமாய் விசுவாசிக்கணும். இந்த 12 வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்ன பண்ணாங்க? அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா போதும், நம்ம போய் ஆண்டவரை கட்டி அணைக்கணும், இல்ல ஆண்டவரை போய் நம்ம வந்து கையை தொடணும், இல்ல ஆண்டவர் வந்து சேற்றினால அவர் வந்து என்ன பண்ண மண்ணை உருவாக்கி அவர் தொடணும், அதெல்லாம் கேட்கல. அவகிட்ட இருந்த ஒரே ஒரு விசுவாசம் என்ன தெரியுமா? அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டா போதும், கர்த்தர் எனக்கு சுகம் கொடுப்பார் என்பதுதான். இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை அவர் கனப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அந்த ஆண்டவர் சொல்றாரு, கடுகு விதை அளவு விசுவாசம் உனக்கு இருந்தா போதும், இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போனா அது போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தா போதும், நீ தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லுகிறார். அப்ப பாருங்க, அந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரை ஆச்சரியப்பட வைத்தான். எது ஆச்சரியம்? அவன் மேல் கர்த்தர் மேல் வைத்ததான அந்த விசுவாசம். என்ன விசுவாசம்? கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவர் எல்லாவற்றையும் வார்த்தை வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்கிற விசுவாசம் கர்த்தரை ஆச்சரியப்படுத்தினது. நம்முடைய விசுவாசமும் கர்த்தரை ஆச்சரியப்படத்தக்கதாக விசுவாசமாய் நம்ம இருப்போம். ஆண்டவர் நூற்றுக்கு அதிபதி ஆசீர்வதித்தது போல இன்னைக்கு நம்மையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்க போகலாம், நீங்க விரும்பினபடியே உங்களுக்கு ஆக கடவுது. இந்த நாளில நீங்க ஏதாவது ஒரு காரியம் ஆண்டவரத்தை பெற வேண்டும் நீங்க விரும்புகிறீங்களா? நீங்க ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க போகலாம், நீங்க விரும்புகிறபடியே உங்களுக்கு ஆக கடவுது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.